கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளை எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாய் இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தெய்வம் தேவனுடைய மனுஷனாய் காணப்பட்டதான அப்போஸ்தலனாகிய பவுல் என்பவர் பரலோகத்திற்கு செல்லுகின்றதான வழியாக காணப்பட்டதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பல இடங்களிலே நற்செய்தியை அறிவித்து வந்தது நிமித்தமாய் அவர் சிறையில் போடப்பட்டார். அதாவது ஜனங்கள் தங்கள் தங்களுடைய அந்த மாயையிலே சிக்கி அழிந்து போகாமல் சத்திய பரராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் மிகவும் பிரயாசப்பட்டார். அவர் சிறையில் காணப்பட்டதான நாட்களிலே அவர் தன் பாடுகளை பற்றி அவர் ஒரு நாளும் முறுமுறுக்காதவராய் சிறையிலே தான் சந்தித்ததான அனைவருக்கும் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கிறவராய் காணப்பட்டார். அவர் சிறையில் இருந்த இருந்த பொழுதுதான் பிலிப்பியருக்கு ஒரு அழகான நிரூபத்தை அவர் எழுதுகிறார். எந்த சூழ்நிலை கண்டும் மறண்டு போகாமல் கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படிக்கும் பின்னான காரியங்களை முற்றிலுமாக மறந்து முன்னானவைகளை நாடி தேவன் அழைத்த அழைப்பை நோக்கி ஓடும்படிக்கு அவர் ஜனங்களுக்கு அறிவுரை கூறுகிறார். எழுதினவைகளை எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாய் இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சில வேளையிலே நாம் புது வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிகமாக பிரயாசப்படுவது நிமித்தம் கிறிஸ்துவத்தின் அடிப்படை காரியங்களை மறந்து போய்விடுகிறோம். வேதத்தில் உள்ள அநேக காரியங்களை கற்ற பின் அவைகள் அப்படியே விட்டுவிடுவதை விட்டுவிட்டு ஏற்கனவே நாம் அறிந்த அடிப்படை உண்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவது மிகவும் மேலான காரியமாய் காணப்படுகிறது. தேவனோடு உள்ள அந்த உறவிலே நாம் அனுதினமும் வளருகின்றதான பொழுது இன்னும் அறிய வேண்டிய காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு தேவ சித்தத்தின்படி அவர் வெளிப்படுத்தி காட்டுவார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கின்றதான பொழுது பல இடங்களில் குறிப்பிட்டு இருப்பது போல சவால்களை கண்டு சவால்கள் நிறைந்ததான இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஒரு நாளும் முறுமுறுக்காதவர்களாய், இதுவரைக்கும் நம்மை நடத்திய தேவன் இனி உள்ள நாட்கள் நம்மை வழிநடத்த அவர் வல்லமையுள்ள தேவன் என்ற நம்பிக்கையுடன் கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு அறிவுரை கூறுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சத்தியங்களை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில உட்கொண்டவர்களாய், தேவனுடைய சத்தியத்தின் அந்த அடிப்படை உண்மைகளை அறிந்தவர்களாக நாம் அந்த வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணித்து அதன்படி வாழ்கின்றதான பொழுது, வார்த்தையின்படி ஜீவிக்கின்றதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளை எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கும் அவர் புத்தி சொல்லுகிறார். இந்த வார்த்தையை உட்கொண்டு கர்த்தருக்குள்ளாக அனுதினமும் சந்தோஷமாயிருந்து அனுதினமும் நம்முடைய வார்த்தைகளை நாம் தியானி தியானித்து நம்முடைய வாழ்க்கையில் நலமான காரியங்களை பெற்றுக்கொண்டு அவர் கொண்டு வாழ்வோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் உங்களோட ஆண்டவரே, உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில தந்து பலப்படுத்துகிறீர். நீர் எங்களை செவ்வையான பாதையில வழி நடத்துகிறீர். அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேக காரியங்களை அப்பா எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தாவே நாங்கள் பிரயாசப்பட்டு அதனுடைய அடிப்படை உண்மைகளை மறந்து விடாதபடிக்கு மிகவும் கர்த்தோடு கூட ஜீவிக்க உணர்வுள்ள இருதயத்தை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அப்பாவுக்கு ஆனந்த பலி, ஆனந்த பலி, என் அப்பாவுக்கு, அப்பாவுக்கு.